நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வேலையில் அவங்கள இன்வால்வ் பண்ண வைக்கணும். ஆனால் அந்த லீவு டைமில் பிள்ளைங்களை மேனேஜ் பண்ணுறது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது மாண்டசரி அப்படிங்கிறது. நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்டது, மண்ணு கீழே விளையாண்டது, மண்ணில் பிடிச்சி விளையாண்டது. என்னுடைய சிங்கப்பூர் வேலை செய்யும்போது என்னோட சின்ன குழந்தை என்னோட சின்ன குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணும்போது ஃபோனை கொடுத்துட்றேன். ஆனால் அதோட இன்றைக்கி ரேடியோ கேட்குறது ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இன்னும் இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு ரேடியோ என்னென்னே தெரியாது.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என் பெயர் Arunmozhi. Global Kids Montessori pre school அப்படின்னு பட்டுக்கோட்டையில் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது இங்கே பட்டுக்கோட்டையில். அதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஒரு பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணிவிட்டு ஊருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனேயும் என்னோடய சொந்த கிராமம் சோழன்கரைக்கு நான் திரும்பி வந்தேன். அந் அதுக்கு முன்னாடியே நான் அந்த கொரோனா டைமுக்கு டைமில் ஒரு ஆன்லைன் கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், கே டுவெல் குளோபல் அகாடமின்னு சொல்லிட்டு. அதில் English language and literature classes வந்து ஆன்லைனில் கொடுக்குற மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். அதில் சின்ன வயசு கே டுவெல்லோட அர்த்தமே வந்து கிண்டர் கார்டன் டு கிரேட் டுவெல்லுக்கான இங்கிலீஷ் ஃபோக்கஸ், எல்எஸ்ஆர்டபிள்யூஎஸ்கே டெவலப் பண்ணுற மாதிரி. அதில் ஃபோனிக்ஸு, அப்புறம் இன்டர்நேஷ்னல் கரிக்குலம் நான் ட்ரெயின் ஆனது சிங்கப்பூரில் ஆனதுனால ஐபி, கேம்பிரிட்ஜ் இந்த கரிக்குலமோட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸும் அந்த ஆன்லைனில் கொடுக்குறோம். ஸோ ஆன்லைனில் என்கிட்ட ஒரு டென் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆன்லைனில் ட்ரைனிங் கொடுத்து all over the world one on one class வந்து இங்கிலீஷ் கிளாஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இங்கே சொந்த ஊரான என்னோடய ஊருக்கு வந்து இந்த மாண்டசரி ஃபிலாசபிஸும் இந்த ஐபி ஐபி ஃபிலாசபிஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை இன்டகிரேட் பண்ணி ஒரு ப்ரீ ஸ்கூல் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தது தான் கேட்டோ sorry Global Kids Montessori pre school.
Okay ma'am, இப்போ நிறைய சின்ன சின்னதாக நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ஒர்க் எல்லாமே எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது?
நான் டீச்சிங் ஃபீல்டுக்குள்ளார வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு. நான் காலேஜில் லெக்சரராக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி சிங்கப்பூர் போய் அங்கே ஒரு இன்டர்நேஷ்னல் கோச்சிங் சென்டரில் லாங்குவேஜ் டீச்சராக ஒர்க் பண்ணி பன்னாட்டு கரிக்குலமை கற்றுக்கிட்டு மறுபடியும் இந்தியா வந்து ஒரு இந்தியாவில் ட்ரிச்சியில் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணி அங்கே சின்ன பிள்ளைங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் டெர்ஷியரி லெவலில் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், செகண்டரி லெவலில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். கீழே சின்ன பிள்ளைங்க ஏர்லி சைல்டுஹுட் எஜுகேஷனோட ஃபோக்கஸ் எனக்கு வந்து அவ்வளோவா இல்லை. சிங்கப்பூரில் இருந்தாலும் ஒரு மூணு வருஷம் ப்ரீ ஸ்கூல் ரன் பண்ணேன். என்னோட முதலாளி வந்து ஒரு ப்ரீ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்க சிங்கப்பூரில். இந்த கம்ப்ளீட் ஐபி ஃபிலாசபி வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அப்போ தான் எனக்கு ரியலைஸ் பண்ணேன் என்னால் சின்ன குழந்தைங்க கூட கனெக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பிம்பம், நான் காலேஜ் லெக்சரராக இருந்தேன், பெரிய பிள்ளைங்களுக்கு தான் கிளாஸ் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மிஸ்கன்செப்ஷன் எனக்கு இருந்துச்சு. பட் அந்த ஒரு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுத்தது, என்னால் சின்ன பிள்ளைங்களோட கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடைய ரிசல்ட் தான் நான் இந்தியா வந்தோடனையும் ட்ரிச்சியில் ஒரு ஸ்கூலில் கிண்டர் கார்டன் ஸ்கூ கிளாஸுக்கு ஸ்கூலுக்கு கோஆர்டினேட்டராக ஜாயின் பண்ணேன். அங்கே எனக்கு மாண்டசரி எஜுகேஷனை பற்றின முழு ட்ரைனிங் கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ப்ரொஃபஷனலாக ட்ரைனிங் கிடைக்கல. ஆன்லைனில் பார்த்துருக்கேன் மாண்டசரி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் கம்ப்ளீட் ட்ரைனிங் ஒரு மூணு வருஷம் அந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு கிடச்சிச்சு. அது அது அதை பற்றின முழு அனுபவம் கிடச்சதுக்கப்புறம் இது நல்லா இருக்கே, இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது மாண்டசரி அப்படிங்கிறது. நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்டது, மண்ணு கீழே விளையாண்டது, மண்ணில் பிடிச்சி விளையாண்டது, சொப்பு சாமான் வச்சு விளையாண்டது, அதுதான் மாண்டசரி கரிக்குலம். அதை ஸ்ட்ரக்சர்டாக டாக்டர் மரியா மாண்டசரி அப்படிங்கிறவங்க ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த கரிக்குலமை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கரிக்குலமை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் Global Kids Montessori pre school.
Okay ma'am. உங்களுடைய இந்த மாண்டிசோரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு சிக்ஸ் அப்படின்ற அந்த ஏஜை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த ஜீரோ டு சிக்ஸ் அப்படின்ற ஏஜ் குழந்தைகளுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்குது?
ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். குழந்தை தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஜீரோ டு சிக்ஸ் இயர்ஸில் தான் வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்ப ரேப்பிடாக நடக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற பீரியட் வந்து zero to six years. Even doctor Maria மாண்டசரியே சொல்லியிருக்காங்க, அப்சார்ப்ஸ் அண்ட் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறந்ததுலேருந்து இந்த ஆறு வயசு வரைக்கும் குழந்தையோட மைண்ட் வந்து ஸ்பஞ்ச் மாதிரி இருக்குமா. அது பார்க்குறது, அது கேட்குறது, அது சுவைக்கிறது, அந்த சென்சஸ் மூலியமாக அந்த குழந்தை லேர்னிங் கற்றுக்குது. முதல்ல எடுத்தோன்னே குழந்தை கே லேர்ன் பண்ணுறது சவுண்டு மூலியமாக, அப்புறம் பார்க்குறது. இந்த அப்சார்பன் மைண்டு வந்து இந்த ஜீரோ டு சிக்ஸ் இயர்ஸ் வந்து க்ரூஷியல் பீரியட் ஃபார் லேர்னிங் பசங்களுக்கு. இந்த பீரியடில் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்கு பேசிக் லைஃப் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறது, இமோஷனல் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா லேட்டராக அவங்க எஜுகேஷனுக்குள்ளே போகும்போது அந்த லேர்னிங் ஜேர்னி எஃபெக்டிவாக இருக்கும்.
Okay ma'am. So இந்த ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான பயிற்சிகளை வழங்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
இப்போது இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் வந்து இது டிஜிட்டல் வேர்ல்டாக போயிடுச்சு. குழந்தை பிறந்தோடனேயுமே யங் பேரண்ட்லாம் என்ன பண்ணிடுறோம், குழந்தைங்களுக்கு எடுத்தோடனே ஏபிசிடி ஆனாவனா ஒன் டூ த்ரீ. வீட்டில் மதர்ஸ் வந்து டீச்சராக மாறிடுறாங்க. மதர் மதராகவே இருக்கிறதுல ஃபாதர் ஃபாதராக இருக்கிறது கிடையாது. அதுக்கு வந்து நான் ரொம்ப பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். வீட்டில் குழந்தைங்க கூட பேரண்ட்ஸு, தாத்தா பாட்டி, மற்ற மற்ற உறவினர்கள் குழந்தைங்க கூட நிறைய பேசணும், நிறைய கதை சொல்லணும், நிறைய விளையாடணும், நேச்சர் கூட சேர்ந்து விளையாடணும். இந்த விஷயங்கள் இந்த ஜீரோ டு ஆறு வயசில் பண்ணால் நம்ம எதிர்பார்க்குற லேர்னிங் வந்து எஃபெக்டிவாக நடக்கும். ஒரு ப்ராப்பர் ஏஜ் வந்து ஒரு லேர்னிங்க்கான பார்த்தீங்கன்னா ஆறு வயசுக்கு அப்புறம் தான். ஈவன் இப்போயே கவர்மெண்ட் வந்து ஒன்றாவது படிக்கணும் அப்படின்னா ஆறு வயசு முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜீரோ டு சிக்ஸ் இயர்ஸில் குழந்தைங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் தேவை. ஏன்னா இந்த சென்சிட்டிவ் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த ஜீரோ டு சிக்ஸ் இயர்ஸில் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க சென்சிட்டிவ் பீரியடை. Zero to three, three to ஃபோர் டு சிக்ஸ் இந்த பீரியடை வந்து சென்சிட்டிவ் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சென்சிட்டிவ் பீரியட் அப்படின்னா, இந்த பீரியட் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, சின்ன குழந்தை நகர ஆரம்பிக்கும் போது மைன்யூட்டு பொருளை எடுத்து கையில் வச்சுக்கும். நம்ம கூட கேட்போம், ஐயோ என் கணக்கு தெரியல உன் கணக்கு எப்படிடா தெரிஞ்சிச்சுன்னு நம்ம குழந்தைய கேட்போம். ஏன்னா அந்த குழந்தையோட சென்சிட்டிவ் பீரியட் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். ஸோ குழந்தை எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு செ மல்டி சென்சஸ் மூலியமாக தான் குழந்தை வந்து கற்றுக்குது. மல்டி சென்சரி லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஒரு விஷயத்தை அந்த ஒரு குழந்தை கற்றுக்குதுன்னா அட்லீஸ்ட் மூணு சென்ஸாவது அதில் இன்வால்வ் ஆகும். ஒரு சின்ன பொருளை எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கையில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பார்க்குது, அடுத்து எடுத்து கையில் பிடிச்சி பார்க்குது, அது டாக்டைல் இமேஜரிமோ இந்த டச் பண்ணுற சென்ஸு. அடுத்து குழந்தை என்ன பண்ண, எடுத்தோன்னையும் வாயில் கொண்டு போடும், அதை டேஸ்ட் பண்ண பார்க்கும், அது என்ன. இது எல்லாமே லேர்னிங், இது எல்லாமே லேர்னிங். இது இந்த ஜீரோலேருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் நடக்கும். ஸோ எங்களோட கரிக்குலமில் இந்த அஞ்சு சென்ஸும் இன்வால்வ் ஆகிற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நிறைய கிளாஸ் ரூமில் கொடுக்குறோம். இதே மாதிரி வீட்லேயும் நம்ம கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு ஏபிசிடியோ ஒன் டூ த்ரீயோ சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அது அந்த லேர்னிங் ஸ்டேஜ் வரும்போது குழந்தைங்க கற்றுக்குவாங்க. நிறைய கதை சொல்லுங்கள், நிறைய பேசுங்க, டிஜிட்டல் டைமை கம்மி பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணுங்கள், அனிமல்ஸை பற்றி பேசுங்க, ட்ரீஸை பற்றி பேசுங்க, நம்ம சுற்றுச்சூழலை பற்றி பேசுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஏஜ் ஓரியன்டாக என்ன டாபிக் பேசணுமோ அந்த விஷயங்களை பேசுங்க. ஸோ அதனால தான் ஜீரோ டு சிக்ஸ் இயர்ஸ் பீரியடில் language, primary language mother tongue வீட்டில் நடந்துடும். அடுத்து ஸ்கூலுக்கு வரும்போது இப்போ நாங்கள் ரெண்டு வயசுலேருந்து எங்களோட மாண்டசரி ஸ்கூலில் பிள்ளைகளை நாங்கள் அட்மிஷன் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு வயசில் குழந்தைங்களுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் ஆப்வியஸ்லி, ஏன்னா அதுதான் வந்து லேர்னிங் லாங்குவேஜாக இருக்க போகுது அவங்களுக்கு. அப்போது நாங்கள் அந்த லாங்குவேஜை கதை சொல்கிறது மூலியமாக, சாங்ஸ் மூலியமாக, ரைம்ஸ் மூலியமாக இந்த மொழியை கொடுக்குறோம்.
ஓகே மேம், இன்னைக்கு இருக்க காலத்து குழந்தைங்க இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் அப்போலாம் அப்படி இருந்தோம், இப்போ இதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க ரொம்ப குழந்தைங்க அப்படின்னா இதெல்லாம் சொல்லுவீங்க?
மெயினாக ஃப்ரீ ப்ளே, இன்னொன்று அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் பசங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா வெளியில் இப்போ பாருங்கள், சன் ரொம்ப ஹாட்டாக இருக்குது, வெளில விட முடியாது, சேஃப்டி கன்சர்ன். இதனால் பசங்களை வீட்டுக்குள்ளே நாலு சவத்துக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிடுறோம். எக்ஸ்பீரியன்ஸ் லேர்னிங் வந்து பசங்களுக்கு சுத்தமாக கிடையாது. நான் சொன்ன அந்த ஃப்ரீ ப்ளே, அந்த outdoor activities, nature related experience எல்லாம் பசங்களுக்கு இன்றைக்கி இல்லாமல் இருக்குது. That is because of the digital world.
Okay ma'am, digital world தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது குழந்தைங்களுக்கு அதிகமாக நல்லது செய்தா கெட்டது செய்தா மேம்?
ஆக்சுவலி எதுவுமே அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. ஸோ டிஜிட்டல் லிட்ரஸியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் நிறைய லேர்னிங் டூல்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஈவன் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட், ஈவன் இங்கிலீஷே வந்து நம்ம டிஜிட்டல் யூடியூப் மூலியமாக நிறைய கற்றுக்கலாம்னு நாங்கள் சொல்கிறோம். பட் அது வந்து எப்படி இருக்கணும்னா லிமிட்டட் யூஸாக இருக்கணும், அண்டர் சூப்பர்விஷனில் இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற கண்டென்ட் வந்து நமக்கு சேஃபான கண்டென்ட்டாக, பசங்கள் டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்காங்க அப்படின்னா பெரியவங்க நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணணும், பர்டிகுலர் டைம் மட்டும் கொடுக்கணும், அதுலேயே ஃபுல்லாக மூழ்கி இருக்கக்கூடாது. ஸோ டிஜிட்டல் வேர்ல்டு வந்து தப்புன்னு நான் சொல்லலை, அதை யூஸ் பண்ணுற விதம் எப்படின்னா ரொம்ப வைஸாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது பயன்பாடு தான், இல்லை அப்படின்னா அது ஹார்ம்ஃபுல்.
Okay ma'am. இப்போ வந்து குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கும்போது அந்த காலத்துலலாம் லீவ் விட்டுட்டாங்கன்னா நிறைய உறவினர்களுடைய வீட்டுக்கு போவாங்க. நிறைய உறவுகள் பற்றின ஒரு புரிதல் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இருக்க காலத்தில் குழந்தைங்களுக்கு உறவு பற்றின புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் உறவினர்கள் மத்தியில் நெருக்கமும் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸ் போத் அம்மா, அப்பா ரெண்டு பேருமே வொர்க் பண்றாங்க. ஸோ அவங்களோட பிஸி ஸ்கெட்யூல்ல அவங்க உறவினர் வீட்டுக்கு போறது கிடையாது. ஆ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் திருவிழா நடக்கிறதே வந்து ரிலேட்டிவ்ஸ மீட் பண்றதுக்காக தான் அந்த கோயில் திருவிழாவே இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஏப்ரல், மேல நெறைய கோயிலுக்கு போவோம். நெறைய கசின்ஸ் நம்மளுடைய அங்கிள், ஆண்ட்ஸ் எல்லாரையும் பார்ப்போம் அந்த திருவிழா டைம்ல. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம பிஸியா வேல பார்த்துட்டு இருக்கோம். அவங்கள பார்த்து பேசுறதுக்கான நேரம் நமக்கு இருக்கிறது கிடையாது. எல்லாமே ஆன்லைன்லேயே பேசிடுறோம். ஃபோன்ல பேசிடுறோம், இல்ல வீடியோ கால்ல பேசிடுறோம். அதோட விளைவு தான் புள்ளைங்க வந்து இன்னைக்கு சோஷியல் இன்டராக்ஷன் வந்து இருக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. லேக் ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து இன்னைக்கு இந்த டிஸ்டன்ஸ் நடக்கிறதுக்கு காரணம், நம்ம பேரண்ட்ஸ் பெ பெரியவங்க நம்ம வந்து அந்த கனெக்ஷன் வச்சுக்கிறது கிடையாது. அதனால புள்ளைங்களுக்கு அதோட அனுபவம் கிடைக்கிறது இல்ல.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலான நேரங்களில் கையில் ஃபோனை கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் ஒரு ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும் அல்லது வேறு ஏதோ ஒரு பிஸியான ஸ்கெடியூலுக்கு போயிடுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நானே சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். நானே வொர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஸோ நான் என்னுடைய சிங்கப்பூர் வேலை செய்யும்போது, என்னோட சின்ன குழந்தை என்னோட சின்ன குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணும்போது ஃபோன குடுத்துர்றேன். ஆனா அதோட விளைவுகள இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதில மெயினா அவனோட பிஹேவியர் மாறுது. அவனோட திங்கிங் பேட்டர்ன் மாறுது. ஃபாஸ்ட் பேஸ்டு மீடியா அவங்க பார்க்குற அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டா இருக்கும். அப்படியே அவங்க மைண்ட் பேட்டர்னும் ஃபாஸ்ட்டா இருக்கு. ஸோ அவங்களுக்கு டாலரன்ஸ் இருக்க மாட்டேங்குது, ஃபோக்கஸ் இருக்க மாட்டேங்குது, ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்க மாட்டேங்குது. இது because of this the ஃபோன்னால தான் இந்த பிரச்சனைகள் வருது. இதோட கான்சிக்வென்ஸ், இதோட இம்பாக்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்குங்கிறத நம்ம நெனச்சுக்க பார்க்கறது கிடையாது. பட் நான் அத அனுபவிச்சிருக்கேன். இன்னைக்கு அத நான் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுத்து என் பையனுக்கு ஃபோன் குடுக்குறதெல்லாம் கம்மி பண்ணியிருக்கேன். இப்ப ஜாஸ்தி என்ன நான் ஸ்பெண்ட் பண்றது காலையில அவன் கூட என்னோட வீட்டு வேலைகள்ல அவன நான் இன்வால்வ் பண்ண வைக்கிறது. புத்தகம் நெறைய குடுப்பேன் அவனுக்கு. புத்தகம் நெறைய படிப்பேன். நெறைய ஸ்டோரீஸ் படிப்பேன். நடிப்போம் ரெண்டு பேரும் நடிச்சுக்குவோம். அப்ப அவனுக்கு அந்த சிங்கம், அ எலி கதை ரொம்ப பிடிக்கும். நான் சிங்கமாவும், அவன் எலியாவும் நடிப்பான். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்றத கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டுருக்கோம். அது பேரண்ட்ஸ் நம்ம என்னதான் வேலை பளுவுல நம்ம இருந்தாலும், கொஞ்சம் டைமாவது பசங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அது இந்த மாரி புக்கு வாசிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாரி ஃப்ரீ ப்ளேயா இருக்கட்டும், நம்ம வீட்ல செய்யக்கூடிய வேலையில அவங்கள இன்வால்வ் பண்ண வைக்கணும். இது பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த ஃபோனோட இம்பாக்ட் வந்து கம்மியா இருக்கும்.
Okay ma'am. இப்போ வந்து பிள்ளைங்களோட டிஸ்டர்பன்ஸுக்காக ஃபோன் கொடுத்து வைக்கிறது, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்காகவே கையில் ஃபோனை கொடுத்து சாப்பாடு ஊட்டுற பழக்கம் நிறைய பேரண்ட்ஸ் மத்தியில் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமா. இ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, எங்க பாட்டி, எங்க அம்மா வந்து நிலா காமிச்சு சோறு ஊட்டுனாங்க எனக்கு. ஆனா, இப்ப நான் என் புள்ளைக்கு நிலா காமிச்சது ஃபோன்ல தான். ஸோ ஃபோன காமிச்சு தான் சோறு ஊட்டுறது பழக்கமா போயிடுச்சு இன்னைக்கு. அது ரொம்ப அ என்ன சொல்றது? அன்அவாய்டபிள் சிச்சுவேஷனா நெறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. இன்னைக்கு ஃபோன் வந்து புள்ளைகளுக்கு என்ன தெரியுமா? Digital baby sitter. குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும். முன்னாடி வந்து ஹியூ அ நம்மளுடைய தாத்தாவோ, பாட்டியோ, அத்தையோ, மாமாவோ, அப்பாவோ, அம்மாவோ தான் குழந்தைக்கு பேபி சிட்டரா இருந்தாங்க. இன்னைக்கு குழந்தைக்கு பேபி சிட்டர் வந்து ஃபோனு, இல்ல ஐபேடு.
அது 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 வந்து அந்த ரியல் லைஃப் இன்டராக்ஷன் பிள்ளைகள்கிட்ட கிடைக்காது. எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக போயிடுச்சு. எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக போகிறதுனால அங்கே ஒரு க்ரியேட்டிவிட்டிக்கோ ஒரு இமேஜினேஷனுக்கோ வேலை இல்லாமல் போயிடுது.
குழந்தைங்களுக்கு இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ சாப்பிட்றதா இருக்கட்டும், அல்லது வந்து நைட்டு தூங்கும்போது கூட எனக்கு ஃபோன் கொடுத்தா நான் தூங்கிடுறேன், நீ வந்து சாப்பாடு சாப்பிடணும்னா நான் ஃபோன் கொடுத்தா தூங்கிடுறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோனுக்குள்ளே அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து அவங்கள வெளியில் மீட்டெடுக்கிறதுக்கான ஆலோசனைகள் ஏதாவது இருக்கா மேம்?
நிறைய பண்ணலாம் மேம். சில விஷயங்கள் நம்ம வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நானே பாருங்கள், நைட் நைன் ஓ கிளாக் டின்னர்லாம் முடிச்சுட்டு ஸ்லீப்பிங் டைம் வந்துச்சு அப்படின்னா எங்கள் ஹஸ்பண்டும் நானும் ஃபோனை வெளியில் விட்டுட்டு நாங்கள் பெட்ரூம்குள்ளே போவோம். எங்கள் பெட்ரூம்குள்ளே போகும்போது எங்கள் பில்லோ பக்கத்தில் ரெண்டு மூணு புக்ஸ் இருக்கும். அவனுக்கான புத்தகம் இருக்கும், எனக்கான புத்தகம் இருக்கும். படிக்கிறானோ இல்லையோ புத்தகத்தை எடுத்து திருப்பி பார்ப்பான். அதில் இருக்கிற பிக்சர்ஸை பார்த்து கதை சொல்லுவான். நான் என் புத்தகம் படிப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து வீட்டில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம பெட்ரூம்குள்ளே போவோம், தூங்க போகிறோமா, அங்கே ஃபோன் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் குழந்தைங்க எஸ்பெஷலி இப்போ சம்மர் டைம் ஸ்கூல் போக மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து ஹாப்பி, அப்பா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிள்ளை ஸ்கூலில் ஏதோ உருப்படியாக பண்ணிகிட்டு இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அந்த லீவு டைமில் பிள்ளைங்களை மேனேஜ் பண்ணுறது பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு வழி இல்லாமல் ஃபோனை கொடுத்துறோம், இல்லை டிவியை கொடுத்துட்றோம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் ஆக்டிவிட்டீஸ் பிள்ளைங்களுக்கு வீட்டில் கொடுக்கலாம். அவங்களோட துணியை மடித்து வைக்கிறது கொடுக்கலாம், ஈவன் க்ளீனிங் ஒர்க்கை கொடுக்கலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது, நான் ரெண்டு பொம் ஆம்பளை பசங்களுக்கு அம்மா. என்னோடய பெரிய பையனுக்கு எல்லா வீட்டு வேலையும் கொடுப்பேன். பாத்திரம் கழுவுவான், சமைப்பான். அவனுக்கு இட்லி ஊற்ற ஊற்ற தெரியும், சட்னி அரைக்க தெரியும், சப்பாத்தி போட தெரியும். வீடு கூட்டி மாப்பு எடுக்கிறது என் பையன்தான். ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல், இது ஆம்பளை பிள்ளை வேலை இது பொம்பளை பிள்ளை வேலைன்னு இல்லாமல் லைஃப் ஸ்கில்ஸை நம்ம இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளேருந்து வெளில வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா மேம். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புகிறோம், ஸோ நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் பெரும்பாலான டீச்சர்ஸ்க்காக இருக்கட்டும் அல்லது பேரண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே டார்கெட், நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்றதா மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மார்க் வந்து இம்பார்ட்டன்ட் தான். Because நம்மளோட அசஸ்மெண்ட் அப்படி இருக்குது. ஏன்னா மார்க் எடுக்கல அப்படின்னா நம்மளால் வந்து நினச்சதை அச்சீவ் பண்ண முடியாது. பட் அதை சேர் அதோட சேர்ந்து என்ன இருக்கணும்னா ஸ்கில்ஸ் இருக்கணும். முக்கியமான ஸ்கில்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும். அந்த ஆறு வயசுலேருந்தே அடுத்தவங்க ஹையர் எஜுகேஷன் போகிற வரைக்கும் சில ஸ்கில் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிள்ளைங்க நம்ம நல்ல நைன்ட்டி பர்சன்ட் எடுத்திருப்பாங்க, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்திருப்பாங்க. ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது அங்கே தடுமாறுவான். பட்டுக்கோட்டையை விட்டு வெளியில் எட்டி போகும்போது, ஒரு சென்னை போகும்போதோ, ஒரு கோயம்புத்தூர் போகும்போதோ, இல்லை வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு போய் படிக்கும்போதோ அவன் த தடுமாறுறான். அது காரணம் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் இல்லாததுனால தான். ஸோ கரிக்குலம் வந்து என்ன கொடுக்கணும்னா நாலேஜோடு சேர்த்து ஸ்கில்லையும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறதை அவங்களால அதை ஈஸியாக எதிர்கொள்ள முடியும்.
ஓகே மேம், இன்னைக்கு இருக்க காலத்தில் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவில் அது கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி அது ஒரு டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, லிமிட்டடாக இருக்குது. அங்கேயும் டயர்டாக வந்துடுவோம். பேரண்ட்ஸ் வேலை வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப டயர்டாக இருப்போம். குழந்தை வந்து வாமா அப்படின்னு விளையாட கூப்பிடும், வாப்பா அப்படின்னு விளையாட கூப்பிடும். என்ன டயர்டாக இருக்கேன் அப்பா, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி குழந்தைக்கு ஒரு கம்பேனியன் தேவைப்படும். அதனால அதை ஃபோன் எடுத்துகிட்டு போயிடும், இல்லை டிவியை பார்க்க போயிடும். ஸோ ரிலேஷன்ஷிப் வந்து இன்றைக்கி ஒரு இன்டிமேட் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இல்லை, டிஸ்டண்ட்டாக இருக்குது. மெஜாரிட்டி டைம் வந்து ஸ்கூலில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே தான். பேரண்ட்ஸோடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
Okay ma'am. So இந்த தருணத்தில் உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் இப்போ இந்த ரெண்டு வருஷமாக மாண்டசரி பள்ளிக்கூடம் நடத்துறது மூலியமாக சின்ன குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு புதுசு புதுசாக தோணும். அதுங்க நமக்கு டீச் பண்ணுவாங்க. நிறைய லேர்னிங் அவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ பசங்க கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக நமக்கும் கன்வெர்ட் ஆகும், அந்த பிள்ளைகளுக்கும் கன்வெர்ட் ஆகும். ஸோ நான் என்னோடய கிளாஸ் ரூமில் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய லோக்கோமோட்டிவ் ஆக்டிவிட்டீஸ், நிறைய motor activities, fine develop fine motor activities, gross motor activities, நிறைய பாட்டு, நிறைய கதைகள் சொல்கிறது. என் பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு ஐம்பது கதையாவது தெரியும். ஒரு கதை இல்லாமல் அன்னையோட நாள் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகாது. அது தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலத்திலையா இருக்கட்டும், கதை சொல்லுவோம், நிறைய நிறைய பாடுவோம். அண்ட் லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜை டெவலப் பண்ணுறதே நாங்கள் பாட்டு மூலியமாக தான் கொடுக்குறோம். ஸோ நிறைய புது புது பாடுகள் பாடல்கள் பாடுவோம். ஸோ இதை வந்து வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களை மாதிரி பாடெல்லாம் வேண்டாம், புத்தகம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் பிள்ளைங்களுக்கு. நிறைய பிக்சர் உள்ள புத்தகம் நிறைய வெளியில் விற்கிது. எப்படியோ பிள்ளைகளுக்காக டாய்ஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒரு நூறுரூபா ஒரு புத்தகம் வாங்கி அந்த பிள்ளைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். கதை படிங்க, கதை சொல்லுங்கள். வீட்டில் இருக்கிற டைம் டைமில் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணுற விஷயங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுடைய டெவலப்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும்.
Okay ma'am. So உங்களோட இத்தனை வருஷ பயணத்தில் நான் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் இதுதான் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இந்த பதினஞ்சு வருஷ ஆசிரியர் பணியில் நான் சொன்ன மாதிரி நிறைய லெவல்ஸ் பிள்ளைகளுக்கு நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாண்டசரி பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான். ஏன் அப்படின்னா அதுங்களுடைய வளர்ச்சிக்கு நான் ஒரு பங்காக இருக்கேன், அதுங்களுடைய ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட்டில் நான் ஒரு பங்காக இருக்கேன், அதுங்களுடைய லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டில் நான் ஒரு பங்காக இருக்கேன், சோஷியல் டெவலப்மெண்ட்டில் நான் ஒரு பங்காக இருக்கேன். இன்னொன்று வந்து காக்னிட்டிவ், த பிரெயின் டெவலப்மெண்ட், இது எல்லாம் இன்டர் ரிலேட்டட். ஒன்று கம்மியானாலும் இன்னொன்று பாதிக்கும். இது எல்லாம் இன்டர் ரிலேட்டட். இந்த டெவலப்மெண்டல் ஃபேக்டர்ஸில் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்குற ஆக்டிவிட்டீஸ் என்னை நிறைய சிந்திக்க தூண்டுது. எப்படி வித்தியாசமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், எப்படி க்ரியேட்டிவாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், ஃபன்னாக எப்படி அந்த என்வரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணலாங்கிற என்னைய நிறைய சிந்தனை பண்ண வைக்கிது. அது இந்த பிள்ளைங்க தான்.
Okay ma'am. So இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஒரு உமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு இந்த தருணத்தில் நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள் என்ன?
ஒரு பெண் இன்னொரு பெண்ணை ஹெல்ப் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இந்த கொரோனாக்கு அப்புறமும் நானும் நிறைய பெண் தொழிலாளர்களை பார்க்குறேன். இப்போ நானுமே இப்போ நான் ஒரு டீச்சராக தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு பள்ளிக்கூடத்தில். நம்மளும் ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை வந்தது வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் தான். அது மாதிரி நிறைய பெண்கள் நிறைய தொழிலில் வந்து இன்றைக்கி எஸ்டாப்ளிஷ்ட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக ஒரு கருத்து இருக்கும், ரெண்டு பொண்ணுங்க சேர்ந்தாங்க அப்படின்னா சண்டையை மூட்டி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது அப்படி இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி மாறி போயிருக்கு. ஒரு பெண் இன்னொரு பெண்ணோட வளர்ச்சிக்கு பங்கு வகிக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே மேம், இதுவரையும் நிறைய தகவல்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் அதிரை எஃப்எம்க்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அதிரை எஃப்எம் கடந்த பத்து வருஷமாக நம்மளுடைய அதிராம்பட்டினத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட டேக்லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நமது சமூகம் நமது நலன். ஒரு சமூகம் நலன் நன்றாக இருந்துச்சுன்னா நம்மளோட நலனும் நன்றாகுங்கிற ஒரு டேக்லைன் அழகாக வச்சுருக்காங்க. இது ரொம்ப வெற்றிகரமாக போகணும்னு நானும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ப்ளஸ் இந்த மகளிர் கா மகளிர் மட்டும் நிகழ்ச்சி ஆரம்பித்து நிறைய பெண்களை சந்தித்து இதை உலகுக்கு அறிமுகப்படுத்தணுங்கிற முயற்சியில் பண்ணிகிட்ருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். அதில் நான் பங்கு பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன் நான். இன்றைக்கி ரேடியோ கேட்குறது ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இன்னும் இப்போ இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு ரேடியோ என்னென்னே தெரியாது. அதனால் நம்ம ஊரில் ஒரு எஃப்எம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் இது மூலியமாக நான் பெற்றோர்கள், குழந்தைங்க எல்லாருமே ரேடியோவை கேளுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன்.